அன்பு மிக்கவர்களே, கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுங்கள் என்று வார்த்தை என்று அழைப்பு விடுக்கிறது. கடவுளுக்குரியது என்ன அப்படின்னு நீங்க கேள்வி எழுப்பலாம். இன்று இயேசுவிடம் எழுப்பிய ஒரு கேள்வியின் வழியாக வாழ்வில் கடவுளுக்குரியது என்ன என்ற உண்மையை கடவுள் உணர்த்துகிறார். வாங்க, கடவுளுக்குரியது என்ன என்பதை வார்த்தை மூலம் ஒரு பயணம் செய்து அறிந்து கொள்வோமா? Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் வல்லமையான இறைக்கரம் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்க உங்கள் ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன் அன்புமிக்கவர்களே. ஆம், கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுங்கள் என்று இன்று ஒரு கேள்வி எழுப்பப்படுகிறது. ஆண்டவர் இயேசுவிடம் நற்செய்தியிலே வந்து சீசருக்கு வரி செலுத்துவது முறையா முறையில்லையா? கேள்வியின் மூலம் அவரை சிக்கலில் சிக்க வைத்து விடலாம் என்று ஒரு எதிர்மறையான சிந்தனையோடு அவரிடம் இந்த கேள்வியை எழுப்புகிறார்கள். ஆனால் ஆண்டவர் அழகாக சொல்லுகிறார், ஒரு நாணயத்தை தன் கையிலே பெற்று இதில் பொறிக்கப்பட்டுள்ள உருவப்படம் யாரது என்று கேட்கிறார். சீசருடையது என்று சொன்ன உடனே சீசருக்குரியவற்றை சீசருக்கும் கடவுளுக்குரியவற்றை கடவுளுக்கும் கொடுங்கள் என்று சொல்லுகிறார். கடவுளுக்குரியது என்ன என்றால் மனித நேயத்தோடு மனித நேய உள்ளம் கொண்டவராக நீங்களும் நானும் வாழ வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுக்கிறார். அன்புமிக்கவர்களே, இணைச்சட்டம் 14:22 சொல்ல இருக்கிறது, ஆண்டுதோறும் உன் நிலத்தில் விளையும் எல்லா பலன்களிலும் 10% பாகத்தை ஆண்டவருக்கு கொடு. இது பழைய ஏற்பாட்டில் அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. உன் 10% பாகத்தை கடவுளுக்கு கொடு என்பதையும் இயேசு வலியுறுத்துகிறார். அதோடு இணைச்சட்டம் 14:28 சொல்லுகிறார், மூன்றாம் ஆண்டின் இறுதியில் அவ்வாண்டில் விளைகிற எல்லா பலன்களிலும் 10% பாகத்தை பிரித்து அந்நியருக்கும் அனாதைகளுக்கும் கைம்பெண்களும் உண்டு நிறைவு கொள்ள வழங்கு என்று சொல்கிறார். ஆகையால் மனிதமிக்க நேயத்தோடு பிறரோடு பகிர்ந்து வாழ், அதுதான் எனக்குரிய செயல், அதுதான் கடவுளுக்கு நீ கொடுக்க வேண்டிய பாகம் என்பதை அவர் தெல்ல தெளிவாக உணர்த்துகிறார் அன்புமிக்கவர்களே. ஆகையால் தான் பரிவு, அன்பு, கருணை, இரக்கம், நட்பு, குற்றம் பிறர் மீது காணாமல் பாகுபாடு பாராமல் உதவுதல், மொழி, இனம் போன்ற இந்த செயல்களில் ஈடுபடாமல் இவற்றில் இன்ப ஊற்றே மனிதநேயம். அந்த மனிதநேயம் தான் கடவுளுக்குரிய செயல் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள் என்று இன்று நற்செய்தி வாயிலாக அவர் உணர்த்துகிறார். இதுதான் கடவுளுக்குரியது, கடவுளுக்குரியதை கொடுங்கள், மனிதநேயத்தோடு செயலாற்றுங்கள் என்று கற்றுத்தருகிறார். அன்புமிக்கவர்களே, உன்னை போல் பிறர் மீதும் அன்பு கொள் என்ற இந்த அன்பு கட்டளை பிறப்பதற்கு இந்த மனிதநேயமே காரணமாக இருக்கிறது என்று நான் நினைக்கின்றேன். ஆம், கடவுளுக்குரியதை கடவுளுக்கு கொடுங்கள் என்று சொல்லுகிறார். தனி மனித ஒரு தனி மனுஷன் ஒரு மாற்றத்தை ஏற்படுகின்ற பொழுதுதான் மாற்றம் புதுமையை பெறுவது என்று சொல்வார்கள். அதாவது தனி ஒரு மனிதன் மாற்றமே உலக மாற்றத்திற்கு வித்திடும் என்று சொல்லுவது போல இவர் மனிதநேயத்தோடு செயலாற்றுங்கள், இதுதான் கடவுளுக்குரிய பங்கு என்பதை உணர்த்துகிறார். திருப்பாடல் 62:5 சொல்லுவது போல, நெஞ்சே கடவுளுக்காக மௌனமாய் காத்திரு, ஏனெனில் நான் எதிர்பார்க்கும் நலன் வருவது அவரிடமிருந்தே என்று சொல்லுகிறார். ஆனால் இன்று அவரிடமிருந்து எத்தனையோ நலன்கள் வந்து கொண்டிருக்கிறது. அவர் நம்மை நலன்மிக்க மனிதனாகவும் கடவுளுக்குரிய எனக்குரியதை கொடு, மனிதநேயத்தோடு வாழ் என்று சொல்கிறார். ஆனா இன்னைக்கு மனுஷன் தான் மாறிக்கிட்டு இருக்கான், கடவுள் மாறுவதில்லை. இதற்கு உதாரணமாக எண்ணிக்கையாகமம் 23:19 சொல்லுவது போல, பொய் சொல்வதற்கு கடவுள் மனிதன் அல்ல, மனதை மாற்றிக்கொள்ள ஒரு மனித பிறவியும் அல்ல. அவர் சொல்லியதை செய்யாமல் இருப்பாரா அல்லது உரைத்ததை நிறைவேற்றாமல் இருப்பாரா என்று வார்த்தை சொல்லுகிறது. அவர் அனைத்தையும் நிறைவேற்றி சொன்னபடி செயலாற்றுகிறார். எனவே நாம் அனைவரும் கடவுளுக்குரியதை கொடுப்போம், மனித நேயத்தோடு வாழ்வோம், ஆசீர் பெறுவோம். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, எங்கள் குடும்பத்தில் எத்தனையோ பிரச்சனைகள் வந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் மனித நேயமிக்க மனிதர்களாக பிறரோடு பகிர்ந்து உமக்குரிய செயல் மனிதநேயத்தோடு வாழ்வதுதான் என்பதை உணர்ந்து நாங்கள் ஒவ்வொருவரும் வாழ எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord.